ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema, நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டுடே தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட Booking ஸ்டேட்டஸ் தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் சென்னை. சென்னையில் கூலி மூவிக்கு 21 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. லோகா படத்துக்கு 125 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 3 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. மதராசி படத்துக்கு 304 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. காந்தி கண்ணாடி படத்துக்கு 101 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அண்ட் பேட் கேர்ள் படத்துக்கு 23 ஷோவும், காத்தி படத்துக்கு 17 ஷோவும், தி காஞ்சூரிங் படத்துக்கு 143 ஷோவும், பாஹி 4 மூவிக்கு 25 ஷோவும் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் லோகா படத்துக்கு நேற்றை விட இன்றைக்கி ஒரு ஷோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் மதராசி படத்துக்கு நேற்றை விட இன்றைக்கி 11 ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. காந்தி கண்ணாடி படத்துக்கு நேற்றை விட இன்றைக்கி 3 ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மூவிஸ் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். லோகா படம் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 148.18K tickets book ஆயிருக்கு. அண்ட் Madharaasi 32.6K tickets book ஆயிருக்கு. The Conjuring 59.88K tickets book ஆயிருக்கு. பாஹி பார்ட் 4 இந்த மூவி லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 37.73K tickets book ஆயிருக்கு. நெக்ஸ்ட் இந்த வீக் ரிலீஸ் ஆக போகிற மூவிஸ் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தமிழில் குமார சம்பவம், பாம், தணல், பிளாக்மெயில் அப்படின்னு 4 படம் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் தெலுங்குலேருந்து சூப்பர் ஹீரோ கான்செப்டில் மிராய் அப்படிங்கிற ஒரு படமும் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துக்கு ஹைப் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த மூவிஸ்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா எந்த மூவி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ வீடியோ வித்தோன்னு முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.